வணக்கங்க. என் பேர் விஜயகுமாரி. நான் கடந்த பத்து வருஷமாக வந்துட்டு சென்னையில் வந்து சினிமா ஆர்டிஸ்ட்டாக இருந்தேன். சீரியல், படங்கள், ஷார்ட் ஃபிலிம்ஸு, ஆட் ஃபிலிமு இது மாதிரி நிறையா பண்ணிகிட்ருந்தேன். நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நல்லா வந்துட்டு பணம், நகை இதெல்லாம் வச்சு நல்லா தான் இருந்தோம். எப்போ எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் கேன்சர் வந்துச்சோ அதுலேருந்து எனக்கு வந்துட்டு இருந்த பணம், நகை எல்லாம் போயிடுச்சு. சரி, பணம் போனால் சம்பாதிச்சிக்கலாம், உடம்பு நல்லா இருந்தால் ஓகே. ஆனால் வந்துட்டு எனக்கு உடம்புலையும் வந்துட்டு நிறையா கரண்ட்டு அவங்க கொடுத்து கொடுத்து ரொம்ப பிரச்சனையாகி
இப்போ வந்து நான் படுத்த படுக்கையாக ஆகிட்டேன். இப்போ எனக்கு ஒரு மேஜர் ஆப்ரேஷன் பண்ணி என்னோடய யூரின் பாதையை வந்து மாற்றி இடுப்பில் பை வச்சு மாற்றி ஆப்ரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு அதனால வந்து உடம்புல வந்து சில சில தொந்தரவுகள் வந்துட்டு எனக்கு மோஷன் பாதையும் இப்போ மாறி வருது. எனக்கு அதனால நிறைய தொந்தரவுகள் இருக்குது. இப்போ எனக்கு மருத்துவ செலவுக்கும் என்கிட்ட பணம் கிடையாது. நாங்கள் அன்றாடம் எங்களுக்கு சாப்பிட்றதுக்கும், எனக்கு ஒரு டைப்பர் வாங்கணுன்னா கூட ஒரு நாளைக்கு டைப்பரே நான் வந்துட்டு நானூறுரூபா ஆகுது. அந்த மாதிரி வந்து எனக்கு வாங்குறதுக்கு கூட என்கிட்ட பணம் இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருக்குது. ஏன்னா நான் தான் வந்துட்டு வேலைக்கு போயிட்டு இருந்தேன். நான் வீட்டுக்கு அம்மாவுக்கு ஒரே பொண்ணு. என் ஹஸ்பண்ட் இல்லை, அவர் இறந்துட்டாரு. அம்மா அப்பாவை நான் தான் பார்த்துட்டு இருந்தேன். அப்பா ஹார்ட் பேஷண்ட்டு. அதனால் அம்மா அப்பாவை நான் தான் பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து என்னை ஒரு குழந்த மாதிரி அவங்க வந்து என்னை படுத்த படுக்கையாக என்னை ஒரு பெட்டில் படுக்க வச்சு எல்லாமே க்ளீன் பண்ணி எல்லாம் அவங்க எங்கள் அம்மா வந்து என்னை பார்க்குறாங்க. அந்த ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டேன் நான். இப்போ எனக்கு வந்து நானும் நான் நடிகர் சங்கத்து மூலியமாகவும் சரி, ஒரு சில நடிகர்கிட்டையும் சரி, எல்லாத்துட்டையும் மனு கொடுத்துட்டேன். உதவும் கரங்கள் அவங்ககிட்டயும் வந்துட்டு நான் வந்துட்டு அவங்ககிட்டயும் சொல்லியிருக்கேன். இப்போ உங்கள் மூலியமாவது எனக்கு வந்து ஒரு மருத்துவ செலவுக்கோ இல்லை அன்றாட எங்களுக்கு சாப்பாடு செலவுக்கு இந்த மாதிரி எங்களுக்கு ஏதாவது உதவி கிடைச்சி அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
காற்றோடு பட்டம் போல, இந்த காற்றோடு பட்டம் போல, காற்றோடு பட்டம் போல இந்த வாழ்க்கைதான். அடையார் சொல்ல கூடும் அது போகும் போக்கதான். கண்ணால் காண்பது இங்கு பொய்யாய் மாறுமா? எங்கோ போனது என்
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ ஈரோடு கன்றத்தான்குளம் அருகில் உள்ள எல்லப்பாளையத்துக்கு வந்திருக்கோம். அந்த வி- விஜயகுமாரி, திருமதி விஜயகுமாரி அவர்களுடைய வீட்டில் இருக்கோம். அவங்க அஹ், புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டு அஹ், நம்ம உறவுகள்கிட்ட உதவி கேட்டிருந்தாங்க. அதை நம்ம ஒரு கலை கள ஆய்வு மூலயமா அதை நம்ம உறுதி செஞ்சு அஹ், உங்கள்கிட்ட கோரிக்கை வச்சுருந்தோம். நம்ம உறவுகளினுடைய அஹ், மேலான அஹ், ஒத்துழைப்பின் பேரில் இப்பொழுது நாம் ஒரு கள பணிக்கு வந்து அவங்களுக்கு ஒரு முதற்கட்ட உதவியாக நம்ம ஒரு அமௌண்ட் கொடுத்துருக்கோம். மேற்கொண்டு அடுத்த மறுபடியும் ஏதாவது தேவைப்படும் பொழுது, அவங்க கேட்கும் பொழுது நம்ம அடுத்த கட்ட உதவியாக நம்ம செய்யறதுக்கு தங்களுடைய மேலான ஆதரவை தெரிவி அஹ் வேண்டுகிறோம். எ- இந்த முதற்கட்ட உதவிக்கு அஹ், ஆதரவு அளித்து அஹ், உதவி செய்த அனைத்து அஹ், உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. உதவும் உறவுகள்கிட்ட வந்துட்டு நான் ஒரு கோரிக்கை வச்சுருந்தேன். என்னென்னா, எனக்கு வந்து கேன்சரால் நான் ரொம்ப பாதிக்கப்பட்டேன் ரெண்டரை வருஷமாக. இருந்த கா பணம் காசு எல்லாமே வந்துட்டு அதில் எல்லாம் க செலவு பண்ணி இப்போ கடனாக இருக்கேன். ஆனால் இப்போ வந்து எனக்கு மருத்துவ செலவுக்கு கூட எனக்கு பார்க்கறதுக்கு எனக்கு ஒரு இது இல்லாமல் இருக்குது. அதனால உதவும் உறவுகள்கிட்ட வந்துட்டு நான் ஹெல்ப் கேட்டிருந்தேன். இன்றைக்கி வந்துட்டு அவங்க எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு இன்றைக்கி வந்து எனக்கு ஒரு தொகையை கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் உதவும் உறவுகளில் இருக்க அனைவருக்கும் வந்துட்டு ரொம்ப நன்றிங்க. ஏன்னா நான் யார் என்னங்கிறது உங்களுக்கு தெரியாது. தெ தெரியாத ஒரு நபருக்கு நீங்கள் வந்து எல்லோரும் உதவி பண்ணியிருக்கீங்க. இது ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஏதோ என்னால் முடிஞ்சது உங்கள்கிட்ட வந்துட்டு ஒரு நன்றி செலுத்துகிறேன் நான்.
நான் உயிர் உள்ள வரைக்கும் எனக்கு வந்து நான் அத மறக்க மாட்டேன் நானு. நன்றிங்க.